வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சூப்பரான தேங்காய் சாப்பாடு எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தாளிச்சு கொடுத்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸில் ஒரு பருக்கை கூட இல்லாமல் நீட்டாக சாப்பிட்டுட்டு வருவாங்க, என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இன்க்ரீடியன்ஸ் அளவு பார்த்துடலாம். 1.5 உலக்கு சாப்பாடு வந்து வடித்து எடுத்திருக்கேன். நீங்கள் குக்கரில் வைக்கிறதுனால வச்சுக்கலாம். கொஞ்சம் வந்து உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெரைட்டி ரைஸ்க்கு உப்பு போட்டு வேக வைக்கிறப்ப நல்லா ஒரு டேஸ்ட் கிடைக்கும். 3 பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை இந்த அளவு, கொத்தமல்லி தழை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கருவேப்பிலையே கொஞ்சம் கட் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப பெரிய இலையாக இருந்தால் சாப்பிட்ற குருமா இருக்கும், அதனால கொஞ்சம் கட் பண்ணியிருக்கேன். வேர்க்கடலை கொஞ்சம், தேங்காய் வந்து திருவி வச்சுக்கோங்க, நல்லா ஒரு டேஸ்ட் இருக்கும். நான் குவான்டிட்டி அதிகமாக செய்யணும் அப்படிங்கிறப்ப நீங்கள் மிக்சியில் கூட தேங்காய் போட்டுக்கலாம். சட்டி வந்து நல்லா காஞ்சிருச்சு. நான் சொல்கிற அளவு வந்து ஒரு 1.25 கிளாஸ் வந்து அரிசி அளவுக்கு. உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்கும் அப்படின்னா தேங்காய் எண்ணெயும் யூஸ் பண்ணி தாளிக்கலாம். நான் வந்து கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். காமனாக வந்து கடலெண்ணெய் நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த அளவு கடுகு உளுந்து போட்டுக்கலாம். உளுந்து கொஞ்சம் அதிகமாக போடுங்க, நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கடலைப்பருப்பு இந்த அளவு. இது நல்லா பொரிஞ்சோன்னே கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு போட்டுடலாம். அதோடய இந்த வேர்க்கடலையும் போட்டுடலாம். ஒரு லைட் ப்ரௌனிஷ் ஆகிறப்ப வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம். இது இப்போ நல்ல ஒரு லைட் ப்ரௌனிஷ் ஆகுது. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கொள்ளலாம். வெங்காயத்துக்கு அப்புறம் பச்சை மிளகாய் போட்டுடலாம். அரை ஸ்பூன் வந்து நைஸ் உப்பு போடுறேன். பெருங்காய பவுட்ரு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் இல்லாதங்காட்டி போடல. பெருங்காய பவுட்ரு போட்டிங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இது வந்து கண்ணாடி பதம் அளவு வதங்கினா போதும். இப்போ தேங்காய் போட்டுடலாம். தேங்காய் ஒரு 50% வதக்குங்க போதும். ரொம்ப வதங்கினா வந்து அந்த ஃப்ளேவர் வந்து தெரியாது. தேங்காய் வந்து நீங்கள் அந்த ஆயில் வர்ற மாதிரி கொஞ்சம் டீப்பாக வதக்கிட்டீங்கன்னா தேங்காவோட அந்த ஃப்ளேவரே இல்லாத மாதிரி இல்லாமல் ஆகிடும். அதனால சும்மா ஒரு 50% வதக்கிட்டு ரைஸ் போட்டு கிளறிடலாம், போதும். இப்போ இதோட அந்த சாதம் போட்டுக்கலாம்.
இதோடையே வந்து இந்த கொத்தமல்லி தலையும் போட்டுடலாம். சாதம் பாருங்க, அப்படியே உடைச்சா வந்து இந்த அப்படியே உடையுது. ரொம்ப வந்து நீங்கள் பருக்க பருக்கையாக ஒரு 50% 60% வரைக்கும் வேக வச்சு அப்படியே விதை விதையாக தாளிச்சிங்கன்னா வெரைட்டி ரைஸ்க்கு ஒரு முழுங்குறப்போ ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்கும். கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிறப்ப தான் நல்லா இருக்கும். ஒரு 80% வந்து வேக விட்டுருங்க. ஒவ்வொருத்தவங்க வந்து எண்ணெய் ஊற்றி வந்து வேக வைப்பாங்க ரைஸு. அது வந்து மேலே ஒரு கோட்டிங் வந்த மாதிரி ஆகிடும் ரைஸில். இது வந்து உங்களுக்கு எப்படி வெரைட்டி ரைஸ்னாலும் சாஃப்டாக இருக்கும், ஜீரணமாகறக்கும் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கும் வந்து ஒரு மாதிரி ட்ரையாக இருக்காது, நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். அதனால் ரைஸ் வந்து நீங்கள் வடிக்கிறப்ப ஒரு 80% அளவு வேக வச்சிருங்க. ஆயில் ஊற்றி வேக வைக்கிறத விட இப்படி வேக வச்சு தாளிக்கிறப்ப நல்லா வந்து அப்படியே சாஃப்டாக இருக்கும். வெரைட்டி ரைஸுக்கு வந்து நல்லா வந்து தண்ணி குடிக்கணும், அந்த இல்லை வந்து நல்ல வாட்டர் கண்டென்ட் இருக்கிற மாதிரி காய்கறி சேர்த்திக்கணும். அப்படி இல்லாமல் நீங்கள் வெறும் வெரைட்டி ரைஸ் மட்டும் சேர்த்துறப்ப ஜீரண சக்தி சம்டைம்ஸ் வந்து கம்மியாகும். தொடர்ந்து வெரைட்டி ரைஸ் சாப்பிட்றப்ப அந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்குது. அதனால நீங்கள் வெரைட்டி ரைஸ் செய்யறப்பயே ஒரு 80% வந்து வேக வச்சிருங்க. இதே பாருங்க, 80% வேக வச்சாலும் நல்லா வந்து சாஃப்டாகவும் இருக்குது. இப்படி எடுத்து போடுறப்ப பாருங்க, நல்லா உதிரியாகவும் இருக்கும். வந்து சாப்பிட்டு பார்த்துடலாம். உப்பு சப்போஸ் கரெக்டாக இல்லை அப்படின்னா இதோடைய ஆட் பண்ணிட்டு நம்ம கிளறிட்டா கரெக்டாக இருக்கும். உப்பு வந்து பர்ஃபெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. இந்த பச்சை மிளகாய் ஃப்ளேவர் இது சூப்பராக இருக்குது. தேங்காய் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம். தேங்காய் சாப்பாடு சாப்பிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி டிப்ஸ் பார்த்துடலாம். இந்த வெயிலுக்கு குளிர்ச்சியாக இருக்கிறதுக்கு வாழைப்பழத்தை நல்லா மிக்சியில் அடித்து நம்ம சோப்பு போடுற மாதிரி உடம்புக்கு நல்லா அப்ளை பண்ணிட்டு நீங்கள் கடலை மாவு தேய்ச்சும் குளிக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் ரெகுலராக என்ன சோப்பு யூஸ் பண்ணுவீங்களோ அந்த சோப்பும் யூஸ் பண்ணி குளிக்கலாம். வாழைப்பழம் தேய்ச்சி குளிக்கிறப்ப உடம்பு வந்து நல்ல ஒரு குளிர்ச்சியாக இருக்கும். ஸ்கின் வந்து நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும். ஃபேஸ்க்கு வந்து நல்லா அப்ளை பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் அந்த மாதிரி ஊற வச்சு குளிக்கிறப்ப நல்ல ஒரு பிரைட் லுக் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கும். தேங்காய் சாதம் இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்காய் சாப்பாடு சாப்பிட்டு பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து தேங்காய் சாப்பாட்டுக்கு இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. ரொம்ப சாதத்தை வந்து விதை விதையாக வடிக்க வேண்டாம். அதே மாதிரி ஆயில் ஊற்றி வேக வைக்காதீங்க. ஆயில் ஊற்றி வேக வைக்கிறப்ப நம்ம ஃபஸ்ட்டு வெரைட்டி ரைஸ்னால் கொஞ்சம் ஆயில் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். அது போக வேகிறப்பையும் ஆயில் யூஸ் பண்ணுறப்ப அந்த டேஸ்ட் வந்து மேக்ஸிமம் ஆயில் இழுத்துட்டு போயிடும். தேங்காவையும் ரொம்ப வந்து போட்டுட்டு ரொம்ப எண்ணெயில் வதக்க வேண்டாம். ஒரு 50% வதக்குனாதான் அதோட ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கும். லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடுறப்ப நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் எடுத்துகிட்டு போகிறப்ப ஒரு மாதிரி ட்ரையாக ஃபீல் பண்ண மாட்டீங்க. நல்லா சாஃப்டாக நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. உருளைக்கிழங்கு கிரேவி, கத்திரிக்காய் கிரேவி எல்லாம் சூப்பராக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். பாயில்டு எக்கு ஃப்ரையும் நல்லா இருக்கும். ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you friends. Tata.